தாயே திங்கட்டும் பவனி வரும் ஓங்கருகே.
காட்டினிலே அமைந்தவளே தாயே சிங்கத்தில் பவனி வரும் உமையவளே. சமயபுரம் தன்னிலே அம்மா
சமயபுரம் தனிலா அம்மா அம்மா
சமயபுரம் தன்னிலே திகழ்பவளே தாயே, சமயபுரம் தன்னிலே திகழ்பவளே தாயே, தீராத வினைகள் எல்லாம் இங்கே தீராத வினைகள் எல்லாம் தீர்ப்பவளே தாயே, தீராத வினைகள் எல்லாம் தீர்ப்பவளே தாயே, ஆதிபராசக்தி அன்னையே, அகிலமெல்லாம் போற்று உமையவளே தாயே, அகிலமெல்லாம் போற்று உமையவளே தாயே, ஆதிபராசக்தி அன்னையே அன்னையே. திக்கட்டும் திகழமெடுக்கும் திண்ணகமாம் சீரசல நாட்டில் கல் தோன்றிய முள் தோன்றிய முத்தமிழானாம் வீரத்தாய் நாடாகும். இப்படி வீரமருத நாட்டில் பிறந்து வளர்ந்த சான்றோர்களை தாய்மார்களே, சக்கரை பந்தலில் தேன் மாறி பொழிந்திருப்பது மிக மிக நன்று. எங்கனை மமதி கொடுத்தால் காலை கதிநதி வரை கலை விருந்தளிக்க வந்துள்ளோம். நாங்கள் நடத்தும் இந்த பொன்னர்சங்கர் பொன்கு ஆவயத்தில் சொல் குற்றம் தாள குற்றம் ஏழு குற்றம் குற்றார்கள் இருந்திட்ட போதிலும் நாங்கள் வந்த பிள்ளைகளாக இருந்தாலும் சொந்த பிள்ளைகள் பாவித்து எங்கன வசன ஜாதகடை கண்டுகளித்து அந்த நல்லாசவர் மாறி கேட்டுக் கொள்கிறேன். அந்த நெல்லுமாட்டி ஆடக்கூடிய தாயார் தாமரமணி ஆட்சிக்கும் தகப்பனார் குன்னுடையானுக்கு மகளாக பிறந்த தங்கை மடி சாய்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம். சேருதான் வந்தேன் தன்னமே, நான் தான் வந்தேன் தன்னமே, இங்கு தங்கி இருக்கின்ற தன்னை யாவிற்கும், தங்கி இருக்கின்ற தன்னை யாவிற்கும் வந்தேன் தன்னமே.
வந்தேன் தந்தனமே இங்கு தங்கி இருக்கின்ற தட்சணை அவர்க்கு தந்தேன் வாசனமே.
இங்கே மாசபைதலில் இருந்த மாபெரியோர்களுக்கும்,
மாசவேயர் இருக்கும் மாபெரியோர்களுக்கு, ஹலோ ஹலோ
மாசபைதலில் இருந்த மாபெரியோர்களுக்கும்
இருக்கும் மாபெரியோர்களுக்கு
மற்றும் தங்கியுண்ட கன்றைகளை மான்களுக்கும், மற்றும் தங்கியுண்ட கன்றைகளை மான்களுக்கும், மற்றும் தங்கியுண்ட கன்றைகளை வான்களுக்கும் வந்தேன் தந்தனமே. இங்கு தங்கி இருக்கின்ற ஜனகாவிற்கும் வந்தேன் தந்தனமே.
வந்தேன் வந்தனமே. இங்கு தங்கி இருக்கின்ற தட்சணை அவர்க்கு தந்தேன் வந்தனமே.
இங்கே மாதி பெரியல் மனமெகிழ்ந்து நான் இங்கே தலை குனிந்தேன்.
குணங்களுக்கு
ஆதி பெரியல் மனமகிழ்ந்து நான் இங்கே தலை குனிந்தேன்.
மாபெரிய குணங்களுக்கு
என் தங்குரு வாங்கியே தங்க வளவர்களுக்கும் என் தங்குரு வாங்கியே தங்க வளவர்களுக்கும் வந்தேன் தந்தனமே. இங்கு தங்கி இருக்கின்ற ஜனயாவிற்கும் வந்தேன் தந்தனமே.
தந்தேன் வந்தனமே. இங்கு தங்கி இருக்கின்ற தட்சணை அவர்க்கு தந்தேன் வந்தனமே.
இங்கே மார்பில கலை கலை கண்டுணர்ந்தேன் பேர்க்கும்
ஆயுள்களை களை கற்றுணர்ந்தர்களுக்கு
ஆயர் கலை கலை கண்டுணர்ந்தேன் பேர்க்கும்
களை களை கற்றுணர்ந்தர்களுக்கு
மாபெரும் ஜமையோர்க்கி மாபெரும் ஜமையோர்க்கி மாபெரும் ஜபையோர்க்கி மாபெரும் ஜமையோர்க்கி மாபெரும் ஜபையோர்க்கி வந்தேன் தந்தனமே. இங்கு தங்கி இருக்கின்ற சஜனயாவிற்கும் வந்தேன் தந்தனமே. நெல்லி மாட்டுக்கோட்டையில் தாயார் தாமரமனாட்சிக்கும் தகப்பனார் குன்னூனியானுக்கு நாங்கள் மூவர்கள் பிறந்து எங்களுக்கு துணையாக அத்தபிள்ளையத்தான் வெற்றி பெற கொட்டு வீரபாகு சைவர்களை பிறந்து நெல்லி மாட்டுக்கோட்டில் சீரும் திரைப்போடி வாழ்ந்து வரும் சமயத்தில் யாது காரணமா தெரியவில்லை. சின்னண்ணனோ காவலின் வெற்றழைத்திருக்கிறார்கள். என்ன விவரமா தெரியவில்லை. நேரில் சென்று அண்ணனுடைய பாதார விந்தத்தை பணிந்துவிட்டு என்ன அழைத்த விவரம் யாது காரணம் என்று அறிந்து வர வேண்டும். சென்று பார்த்து வருகிறது அண்ணனை பார்த்து வருகிறேன். அண்ணா சின்னண்ணா அண்ணா சரணம் சரணம் அண்டா தாழ் பண்ணிட்டேன் சரணம்.
சரண சரணம் அண்ணா தாழ்வணிந்த சரணம்.
கோபமுள்ள அண்ணன் கோபமுள்ள அண்ணமே சின்னண்ணா அண்ணன் கோபமுள்ள சின்ன அண்ணா கோடி கோடி சரணம்.
கோபமுள்ள சின்ன அண்ணா கோடி கோடி சரணம். கோபமுள்ள சின்ன அண்ணா கோடி கோடி சரணம்.
அண்ண பொறுமை பொறுத்த கண்டா புண்ணியர சரணம்.
பொறுமை பொறுத்த எந்த புண்ணியர சரணம்.
எனதத்தமான மைத்துனா எனதத்தவா மைத்துனா எனது அத்தாவான மைத்துனருக்கு அன்புடனே தரணும்.
அத்தா படை மைத்துனர்க்கு அன்புடனே சரணம்.
வெற்றி கனி தாளடிக்கும் வீரப்பாகு சரணம்.
வெற்றி காடி காலடிக்கும் வீரபகு சரணம்.
நமது வெற்றி கனி தாளடிக்கும் வீரப்பாகு சரணம்.
வெற்றி காடி காலடிக்கும் வீரபகு சரணம்.
அன்னமே சின்னண்ணா உனது பத்தினா அண்ண பத்தினா தங்கையாரும் பாங்குடன் சரணம்.
அண்ணா பத்தினியே நல்லா தங்கம் பாங்குடன சரணம்.
உத்தமினா உனது உத்தமினால் தங்கையாரும் உன் பாதம் சரணம்.
உத்தமியே நல்ல தங்கள் பொன்பாத சரணம்.
யானை படை நமது அரண்மனையில் யானை படை சேனையெல்லாம் இருக்கின்றது அல்லவா அண்ணா? யானை படை நமது யானை படை சேனைக்கெல்லாம் அன்புடனே சரணம்.
ஆனை படை சேனைக்கெல்லாம் அன்புடனே சரணம்.
அண்ணா குதிரை படை அண்ணமே நமது குதிரை படை சேனைக்கெல்லாம் கும்பிட்டன சரணம்.
அண்ணா குதிரை படை சேனைக்கெல்லாம் கும்பிட்டன சரணம்.
இடது புறம் சுத்தி வந்தேன் இன்பமோடன் சரணம்.
அண்ணா இடதுபுறம் சுத்தி வந்தேன் இன்பமுடன் சரணம்.
உங்களை வலது புறம் அண்ணா உங்களை வலது புறம் சுத்தி வந்தேன் வாகுடன் சரணம்.
வலது புறம் சுத்தி வந்தேன் வாகுடனே சரணம்.
உங்களை இருபுறமும் சுத்தி வந்தேன் இன்பமுடன் சரணம்.
அண்ணா இருபுறமோ சுத்தி வந்தேன் இன்பமுடன் சரணம்.
அண்ணா சரணம் சரணம் அண்ணா தாழ்வணிந்து சரணம்.
சரண சரணம் அண்ணா தாழ்பணிந்த சரணம்.
கோபமுள்ள சின்ன அண்ணா கோடி கோடி சரணம்.
ஏய் கோபம் உள்ள சின்ன அண்ணா கொடை கொடி சரணம்.
எமது அண்ணரை மிக பணிந்தேன் அன்புடன் சரணம்.
கோமை மறுத்தவர்க்கு பொற்பாத சரணம்.
அம்மா தங்கமே, பல்லாண்டு காலமாக வாழ்ந்திருப்பாய், எழுந்திருப்பாய் அம்மா, எழுந்திருப்பாய்.
அண்ணா, தாங்கள் எல்லாம் இந்த நெல்லி மாட்டுக்கோட்டையில் இருக்கும் பொழுது உங்கள் தங்கை எந்த குறை இல்லாமல் நெல்லி மாட்டுக்கோட்டையில் சிறுந்தரை போலி வாழ்ந்து வருகிறேன்.
தங்கமே, உண்மைதான் தாயே.
நான் அரண்மனையில் இருக்கும் பொழுது காவலின் விட்டு அழைத்த விவரம் யாது காரணம் சீக்கிரம் சொல்ல வேண்டும்.
தங்கமே, உன்னை காவலனை விட்டு வரவழைத்த காரணம் இதோ தெரிவிக்கின்றேன் அம்மா.
என்ன நான் இருந்தது?
இப்பொழுது கொங்கு இருபத்தி ரெண்டு கோநாடு முப்பத்தி ரெண்டு ஐம்பத்தி நான்கு நாட்டார்களும் பட்டூர் கோட்டை மேல் படையெடுத்து வந்து வையமல சந்தையில கூட்டம் கூட்டமாக இருக்கின்றார்களாம்.
என்ன அப்படியா?
அங்கு சென்று வீரவாகு அன்னவர்கள் காது முக்கையெல்லாம் அறுத்து கச்சப்பறையில போட்டு மீதி படைகளை எனக்காக விட்டு விட்டு வந்தாராம். என்னிடத்தில் தெரிவிக்கும் பொழுது அன்னவர்கள் மீது படைமுகம் சென்றேன். தங்கமே, நம்மளுடைய அத்தா வந்து மைத்ரா படைமுகம் செல்வதாக இருந்தால் இருவரும் பத்தாம் தலை பகடையாடும் மண்டபம் செல்ல வேண்டும், பகடை ஆட வேண்டும், வெற்றியும் தோல்வியும் காண வேண்டும்.
தாங்களா?
வெற்றி பெற்றவர்கள் மேலாட்டு படை மீது சண்டைக்கு செல்ல வேண்டும், தோல்வி அடைந்தவர்கள் ஆணைகட்டும் சங்கிலியால் கட்டுப்பட வேண்டும் என்று என்னை தடுத்து நிறுத்திவிட்டார் அம்மா.
அதற்காக
ஆகையினாலே இருவரும் பகட விளையாடுகின்றோம். வெற்றியும் தோல்வியும் தாங்கள் தான் தெரிவிக்க வேண்டும் தாயே.
என்ன நான் சொல்கிறீர்கள்?
தங்கமே,
மேநாட்டு காலிபடில் வடநாட்டு நோக்கி படை வைத்து வந்து விட்டார்களா?
உண்மைதானம்மா,
இந்த பாவினுடைய தாயும் தந்தையும் இருந்து சோகத்தை திருப்பதற்காக தாங்களும் அந்த வீரபலையவனம் சென்று பக்கிருந்த விளையாட பச்சைக்கிளியும் கூடர்ந்த விளையாட குஞ்சுகளையும் மான் மயில் அன்னம் கிள்ளை தாராவெல்லாம் கொண்டு வந்து கொடுத்து பந்தாடி மேடையில் விளையாடி கொண்டிருப்பாய் என்று தாங்கள் சொன்னீர்கள்.
உண்மைதான், உண்மைதான் தங்கமே.
பந்தாடி மேடையில் விளையாடி கொண்ட சமயத்தில் ஒரு காலமும் தவறாது வந்து தவறப்பட்டபடியா இந்த பாவி பஞ்சனில் படுத்திருக்கும் பொழுதை காணாத கனவு கண்டிருக்கிறேன். செம்புளம் என்று பேர் நாம் இட்டு வந்தாலும் அது அரபலில் ஆதரிக்க வேண்டாம் இந்த பாவி கனவு கண்டு சொன்னேன். நான் கண்ட கனவு வீண் போகாமல் செம்புளம் ஆசாரி மரக்காலை கொண்டு வந்து பெரிய நன்கரத்திலே கொடுக்கும் பொழுது, நான் கண்ட கனவு பிரகாரம் வந்திருக்குன்னா மரக்காலை வாங்க வேண்டாம் இந்த பாவி பெரியனுடைய பாதத்தை தொட்டு கெஞ்சி கேட்டேன். நான் கெஞ்சி கேட்டேன்.
தங்கமே,
அறுபடி நாடி வந்தவனை ஆதரிக்க வேண்டும் என ஆதரித்தார்கள். அந்த பாவிக்காக சத்தியம் சென்ற பிறகு மேநாட்டு கழிவடியில் வடநாட்டை நோக்கி படையெடுத்து வந்து விட்டார்கள்.
உண்மைதானம்மா,
தாங்கள் படையெடுத்தீர்களும் அது அத்தான் வேண்டாம் என்று தடுத்தார். இருவரும் படைமுகம் போவதாக இருந்தால் பத்தாம் தலை பகடை ஆடும் என்று சென்று பகடு விளையாடுகிறோம். இதில் வெற்றி கண்டவர்கள் மேநாட்டு காளிபடி மேல் போர்முகம் செல்ல வேண்டும். தோழி உடனே யானை கட்டும் தங்களால் இருப்பு தொழில் கட்டுப்பட வேண்டும் என்று இருவரும் பந்தை வைத்திருக்கிறீர்கள்.
உண்மைதான் தங்கமே.
அப்படியே விளையாடுகள் அண்ணா.
ஆகட்டும் அம்மா, விளையாடும் பகடையில வெற்றியும் தோல்வியும் சாட்சியாக இருந்து தெரிவிக்க வேண்டும் அம்மா.
யாருடைய வெற்றி அப்படியாகட்டும் அண்ணா, சொல்கிறேன், விளையாடுங்கள்.
ஆகட்டும் தங்கமே.
மைத்ரா,
மைத்ரா, இப்பொழுது தாங்கள் தெரிவித்தபடி இருவரும் பகட்டு விளையாட வேண்டும் மைத்ரா.
அப்படியே கட்டு மைத்ரா.
ஆகட்டும் மைத்ரா. அந்த ஆட்டுப்புள்ளி கூட்டில் போலே,
அப்படியே
அடப்புலி கூடியிருந்த போலே,
ஆட்டுப்புள்ளி கூட்டில் போலே
அந்த நாடு புலி கூடியிருந்த போலே,
நன்றாக தருள்வாய் ஒன்றா.
பொருள் அண்டை எழுந்து சங்கர் ஒன்றாம்,
சென்றாடும் மண்டபத்தில் அத்தா
சென்றாடும் மண்டகத்தில் ஒன்றாம்,
சந்து விளையாடினாரோ பகடா,
ஏ சென்று விளையாட வேண்டும் ஒன்றாம்,
இப்ப சந்து விளையாடப்பட்டோ பகடா.
சேர்ந்து விளையாட வேண்டும் ஒன்றாம்.
தங்கமே, இப்பொழுது வலதுபுறம் எம்பகடையும் இடதுபுறம் அத்தான் பகடையும் போட்டு இருக்கின்றோம். வெற்றியும் தோல்வியும் நீதான் பார்த்து சொல்ல வேண்டும் தங்கமே.
அண்ணா, முதல் முறை பகடை விளக்கிட்டேன், நான் தான் வெற்றி அடைந்திருப்பேன். வடுகொடுத்து அனுப்பதுமே நாட்டு கால்களை வெட்டி கருவறுத்தவர்கள் என்று சொல்கிறீர்கள்.
உண்மைதானம்மா?
முதல் முறை பகடை ஆட்டத்தில் பார்க்கும் பொழுது நமது அத்தாகை பகடை பன்னிரண்டு மிருகால் பத்து படுக்கிறது.
அப்படியா?
தாங்கள் கை பகடை பத்து மிருகால் எட்டு தாங்கள் தோல்வி அண்ணா, தோல்வி.
முதல் முறையாக ஆட்டிய பகடையிலே நான் தோல்வி கண்டுவிட்டேன், அத்தான் வெற்றி அடைந்து விட்டார் என்று தெரிவிக்கின்றாய் அம்மா.
அண்ணா உண்மைதானண்ணா?
தங்கமே, பகடையிலே வெற்றி பெற மாட்டேனா? அந்த மேநாட்டு படம் மீது சண்டைக்கு செல்ல முடியாதா?
அண்ணா, முதல் முறை பகடை ஆட்டத்திலே தோல்வி அடைந்து விட்டேன் என்று கலங்க வேண்டாம் அண்ணா.
என்ன தெரிவிக்கின்றாய் தங்கமே? தங்கமே
இரண்டாவது முறை விளையாடுங்கள், நிச்சயமாக தாங்கள் வெற்றி அடைவீர்கள். விளையாடுங்கள்.
ஆகட்டும் அம்மா. இப்ப தங்கையார சாட்சி வைத்து அத்தா
வைத்தேன்
தங்கையார சாட்சியாக வைத்து
ஏ தங்கையர சாட்சியாக வைத்தேன்.
சங்கர் விளை அடினரோ பகடா
போற சங்கரியை போட்ட பகடை
அந்த பகட விழுகமல சங்க
பகடை விழுக மலை சங்க
இப்ப பத்து விழுந்தது கால் சுத்தே.
பத்தை விழுந்த கால் சுத்தி
தங்கமே, இரண்டாவது முறை ஆடிய பகடையிலே உனது அண்ணர்களை வெற்றியா தோல்வியா என்று நீதான் பார்த்து சொல்ல வேண்டும் தங்கமே.
முதல் முறை தோல்வி அடைந்து விட்டேன், இரண்டாவது முறை பகடை விளக்கிட்டேன். வலது புறம் பெருடுகை, இடது புறம் அத்தானடுகை, இதில் யாவரும் சின்ன நன் வெற்றி கண்டேன் என்று சொல்லம்மா.
உண்மைதான்,
அந்த மேநாட்டு காலிமலை வெற்றி கருவறுத்தவர்களே என்று சொல்கிறீர்கள்.
உண்மைதான் தங்கமே.
இரண்டாவது முறை பகடை ஆட்டத்தில் பார்க்கும் பொழுது நமது அத்தாகை பகடை பத்து மிருகால் எட்டு விளக்கிறது. தாங்களே பகடை எட்டு மிருகால் ஆறு மறுமுறை.
இரண்டாவது முறை ஆடிய பகடையிலும் நான் தோல்வி அடைந்து விட்டேன், அத்தான் வெற்றி பெற்று விட்டாரா?
உண்மைதானடா அண்ணா?
அம்மா, பகடையிலே வெற்றி பெற மாட்டேனா? மேலாட்டு படம் இது சண்டைக்கு செல்ல முடியாதா?
அண்ணா, என்றைக்குமே தாங்களுடைய தோழி வடதகை என்றைக்கு தோழி வடக்கிறது என்றால் நமது நெல்லுமாட்டுக்கோட்டுக்கு இன்னும் என்ன ஆபத்து வரப்போகிறதோ தெரியவில்லை.
என்ன தெரிவிக்கின்றாய் அம்மா?
இருந்தாலும் நமது முன்னோர்கள் சொல்லியிருக்கிறார்கள், கங்கையை மூன்று மொழி என்று. மூன்றாவது முறை விளையாடுகள், இதிலேயாவது தாங்கள் வெற்றி அடையுமாய் என்று இந்த பாவி பார்த்து சொல்கிறேன்.
ஆகட்டும் தங்கமே, மூன்றாவது முறை விளையாடுகிறேன், வெற்றியும் தோல்வியும் பார்த்து சொல்ல வேண்டும் அம்மா.
விளையாடுகள் அண்ணா, விளையாடுகள்.
அப்ப வங்கனமா வந்து இரு பேரா,
மங்களமா வந்து இரு பேர்கள்
வந்து இரு பேரா,
மங்களமா வந்து இரு பேர்கள்
அந்த பாகுடனே சூதாடும் போத
புறவாகுடன சூதாடும் போதே
அந்த நீ தோத்து நான் ஜெயித்தால் அத்தா
விழுந்த மலை அத்தம்
அந்த நிர்ணயமும் பந்தயங்கள் சொல்லியா,
நியம பந்தயங்கள் என்ன
அந்த நிர்ணயமும் பந்தயங்கள் சொல்லியா.
நியம பந்தயங்கள் என்ன?
தங்கமே, மூன்றாவது முறையாக பகடையாடி இருக்கின்றேன். வலதுபுறம் அத்தான் பகடையும் இடதுபுறம் என் பகடையும் விளையாடி இருக்கின்றேன். வெற்றியும் தோல்வியும் பார்த்து சொல்ல வேண்டும் தங்கமே.
அண்ணா, இரண்டு முறையும் தோழி வடுத்த வட்டி நமது முன்னோர்கள் சொன்ன பிரகாரம் மூன்றாவது முறை பகடு இருக்கின்றேன். இதில் யாவும் சின்ன நான் வெற்றி கண்டேன் என்று சொல்லுமா என்று சொல்கிறீர்கள்.
உண்மைதானம்மா?
மூன்றாவது முறை பகடையாட்டத்தில் பார்க்கும் பொழுது நமது அத்தாகை வெற்றி தாங்கள் தோல்வி அண்ணா.
பொழுது என்ன தெரிவிக்கின்றாய்? மூன்று முறையும் நான் தோல்வி கண்டுவிட்டேன், அத்தான் வெற்றி பெற்று விட்டார் என்று தெரிவிக்கின்றாய்.
ஆமண்ணா.
என் தங்கமே, பகடையில் தோல்வி அடைந்து விட்டேனே, என்ன செய்வேன் தங்கமே?
அண்ணா அண்ணா,
ஒன்றுமே புரியவில்லை அம்மா, புரியவில்லையே.
தாங்கள் இருவரும் பந்தை வைத்து பெறுகிற பத்தாதான் படைமுகம் போக வேண்டும். தாங்களோ சத்தியத்திற்கு கட்டுப்பட்டவன் அந்த யானை கட்டும் தங்களால் இருப்பு தொழில் கட்டுப்பட வேண்டும் அண்ணா, கட்டுப்பட வேண்டும்.
ஆகட்டும் தங்கமே,
நமது அத்தாவைக்கு விடை கொடுத்த அனுப்புங்கள். அந்த மேநாட்டு காலிபலை வெற்றி கருவறுத்து வெற்றியோடி வர வேண்டும் என்று வழி அனுப்புவேங்கள் அண்ணா.
ஆகட்டும் தங்கமே.
எனக்கு விடை கொடுத்து அனுப்புங்கள்.
அத்தான் தெரிவித்தபடி அன்னவர் வெற்றி பெற்று விட்டார், நான் தோல்வி அடைந்து விட்டேன். ஆகையினாலே பட்டூர் கோட்டை சென்று தோழிமார்களுடன் பதனமாக இருக்க வேண்டும் அம்மா.
அப்படி ஆகட்டும் அண்ணா, சென்று வருகிறேன், சென்று வருகிறேன் அண்ணா.
நான் பார்த்து செல்கிறேன். சென்று வருவையம்மா. மைத்ரா, தாங்கள் தெரிவித்தபடி நான் தோல்வி அடைந்து விட்டேன்.
மைத்ரா உண்மை மைத்ரா.
நீ வெற்றி பெற்று விட்டாய். ஆணை கட்டும் சங்கிலியால் என்னை கட்டி வைத்து விட்டு அந்த மேலாட்டு காளி படைகளை வெட்டி கருவறுத்து விட்டு பட்டூர் கோட்டை வர வேண்டும் மைத்ரா, வர வேண்டும்.
அப்படியே கட்டும், அப்படியே கட்டும் மைத்ரா.
ஆகட்டும். இப்ப துகனமாய் தோத்து விட்டேன் என்று
துகுணமா தோத்து விட்டேன் என்று,
துகனமாய் தோற்று விட்டேன் என்று
துகுணமா தோத்து விட்டேன் என்று
தூணோடு போய் சேர்ந்தார்.
ஏய் தூணோட போய் சேர்ந்தேர் சங்கர்,
இப்போ சங்கர் தூணோடு போய் சேர்ந்தே தங்க.
இந்த தூணோட போய் சேர்ந்தேர் சங்கர்.
அட செக்காந்தமாகவே தானத்தா,
சக்காந்தமாக வேதம் நத்தம்
அட செக்காந்தமாகவே தானத்தா,
போல சக்காந்தமாக வேதம் நத்தம்.
இப்ப சங்கரையும் சங்கிலியால் கட்டி,
சங்கரிய சங்கிலியால் கட்டி,
அட சங்கரையும் சங்கிலியால் கட்டி.
சங்கரிய சங்கிலியால் கட்டி. தலையுறு காலி படைகள் பொன்னறிய சர்பர்கள் செய்ய வேண்டும் ஒரு படையாக.
தலையூர் காலி படைகள் பொன்னரையும் தற்பனைகள் செய்ய வேணும் ஒப்பனையாக. யாரு வந்தாலும் சரி கருவா இருக்கிறான்.
எப்படி ஓ சொடப்பாத்தான் இருக்குது. சரி, நம்ம படையில நான் தூங்குது, இன்னொரு படை எந்திரிச்சு போகுமா பொருக்கு, வீட்டுக்கு தூக்கம் வந்துருச்சு போல. ஆ
சரி, இப்ப என்ன செய்யலாம்?
என்ன செய்யலாம்?
யார் வந்தாலும் பிடிச்சிக்கிட்டு வெட்டுவேன் வெட்டுவேன் வெட்டுவேன்.
புடிச்சுக்கிட்டு வெட்டுவேன் வெட்டுவேன் வெட்டுவேன், குத்துவேன் குத்துவேன் குத்துவேன்.
கோயிலுக்கு விட்டுருக்குறாங்க.
என்னது? ஆ ஆமாங்க, என் வீரதங்கள் வரத்தை பண்ணி அடிச்சு கொண்டுட்டாங்க.
அப்படியா?
ஆமாம், அதனால சண்டைக்கு போகிறேன்.
சரி சரி சரி.
ஏன் எழுப்பிட்டு வரட்ட எல்லாத்தையும்? ஏன் தண்ணி இல்லை தண்ணி போட்டா?
ஆ வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
ஐயோ வினோத் நாயில சத்தியமா.
ம்
தம்பி அங்கே யார் பின்னாடி போனது? முட்டை வாபஸ் வாங்கிட்டு
இங்கே பாரு, இப்போ பச்சை மூஞ்சிக்காரன் வருவேன், பிடிச்சி பார்த்துக்கலாம் விடு, வரட்டும் விடு.
ஆ ஆ குடிச்சு அடிக்க போகிறேன், குத்த போகிறேன்.
ஆ வாடா வாடா.
சரி இரு, போய் படைய போய் எழுப்பிட்டு வரேன், சண்டைக்கு போகணுமில்ல.
ஆ ஐயா
அதனால
பழைய கொலுசு மிஞ்சி சுருக்கு பையெல்லாம் பத்திரமா பார்த்துக்கோங்க. அவன் கழட்டிட்டு வந்துடுவேன். அவன் பழைய செருப்பு கூட பத்திரமா பார்த்துக்கோங்க, அதையும் எடுத்துகிட்டு வந்துடுவேன். ஒரு கடையே வச்சிருக்கிறேன், செருப்பு கடை. செப்புனுடான்ட்டா விடு, கம்முட்டு போவாங்க. ஓட அந்த போவோட ஓடு. எக்கோ எந்திரிக்கா. நிற்க மாட்டேன். இந்த வீடு முடிச்சாது மாதிரி ஊடே வீடு உடனே கூட முடிச்சாது மாதிரி. நாகு நாகு உங்க பட்டி. தம்பி தம்பி இங்க வாயா. அசலை பார்த்தா அப்படியே தான் தெரிகிற. பேபி வா, கெட்டி வா. அது ஒன்று கெட்டி வா. எதுக்கு பாவம் இவ்வளோ அலச அலையிற? பாவம் நம்ம பிள்ளையாவது புழைக்கிட்டோம் விடு. அடையும்
அருவ அறுக்கல அப்புறம் பாரு. ஆ
என்ன தம்பி, கோழி முட்டை கருவா?
வெட்டேன்.
அத்தா படமில் படைகள் உதித்த கரங்கள் போலவே,
படைகள் எதிர்த்த படைகள் உதிர்த்த படைகள் போலவே
அத்தா படைகள் எதிர்த்த படைகள் உதித்த கரங்கள் போலவே,
பிஞ்சி வெள்ளரி காய்கள் போல வெட்டி வெட்டி வீசவே.
இருவர் படைகள் பொருத வீரர்கள் பருமளங்களை
பிஞ்சு வெள்ளரி காய்கள் போல வெட்டி வெட்டி வீசவே.
படைகள் போல வெட்டி படைகள் வீசவே.
பிஞ்சு வெள்ளரி காய்கள் போல வெட்டி வெட்டி வீசவே.
துள்ளி வெள்ளரி கைகள் போல துள்ளி படைகள் வீசவே.
டேய் காளிமண்ணா.
மூலி மண்ணா, எங்க ஊரு மூலி மண்ணே, பழைய மண்ணே. அவருக்குன்னா என் சொக்க தங்கத்துக்கு ஐயா
ஏங்க எவ்வளவு உங்களுக்கு லப்பர் இருந்தா உங்களுக்கு என் வீரதகல வரத பணியை அடிச்சு கொண்டுட்டீங்க. சோத்த திங்கிறீங்களா?
அருமடா.
ஏங்க இருங்க, இல்ல பிரியாணி சாப்பிடுறீங்களான்னு கேக்குறேங்க.
அதை சொல்லு. பாவம்
இல்ல என்ன சலுப்பு சொல்லி சொல்லி
தம்பி, தம்பி வான வேடிக்கை நேற்று முந்தானால முடிஞ்சிருச்சு.
அப்படியா?
ஆமா
ஆ வாங்க, நல்ல மனுஷன், சொம்பெடுத்து உள்ள வைங்க.
நீயே சொல்லிக்க
போதுங்க போதும். இவ்வளவுதானா? ஏங்க நீங்க பிரியாணி சாப்பிட்றீங்களா? இல்லைங்க. நான் ஏதோ மாட்டிக்கிட்டேன். சரி ஏங்க சோத்தத்தை திங்கிறீங்களா இல்ல பிரியாணி சாப்பிட்றீங்களா?
மாட்டான் போக மாட்டிய எங்ககிட்ட.
அப்பா ஏ போதும் போதும்.
அப்படியே முதுகுல போட்டா ஐநூறுரூவா பணம் கெட்டி.
ஐயோ ஐயோ சிவா மாமா இப்படி சோழி முடிக்காம விட மாட்டேன்.
ஆ
எதுக்கு என்னமோ தெரியாம வந்துட்டு. ஏங்க அடிக்காதீங்க, அடிச்சுங்க நான் அடிப்பேன், சட சடன்னு அடிப்பேன்.
ஒன் என்ன கொட்டாய் பின்னாடி போயிரு, ஒண்ணு கிடைக்கிறியா?
இல்லைங்க அடிப்பேன்.
ஆ ஏய் சண்டை ஒத்த, ஏய் ஒத்த கொத்தி வர சொல்லு. ஏய் ஒத்த கொத்தி வர சொல்லு.
ஏங்க ஒத்தத்தையே வாங்க, ஒத்தத்தையே வாங்க. நான் வத்தல. ஏங்க ஏன் நீங்க அடிக்கவே போக
ஏய் சண்டை தெரியுமா தெரியாது உங்களுக்கு?
சண்டை தெரியுமா?
ஏய் கத்தி கத்தி சுத்துறது எப்படி?
கத்தி கத்தி சுத்த தெரியுமா? நீங்க சுத்துறீங்க என்ன கத்தி சுத்துறீங்க?
நீ சுத்து.
ஆயா இப்ப கத்தி சுத்த போறேன், கை தட்டுங்க பாப்போம்.
கத்தி சண்டை, கத்தி சண்டை.
கை தட்டாத்தா, கை தட்டாத்தா.
இல்லை கை தட்டுங்க, இல்லை கை தட்டு, கை தட்டு, கை தட்டுங்க. கத்தி சண்டை செய்ய போற அப்படி.
என்ன ஆத்தா கை தட்ட சொன்ன எனக்கு என்ன உனக்கு என்ன எனக்கு என்ன என்ன?
ஆ ஆ எங்க கத்தி சண்டை எப்படி எப்படி கத்தி சண்டை?
இங்க பாரு கத்தி சுத்துற மாதிரி எப்படி என்னது தள்ளிக்கிங்க, கண்ணுல மூக்குல பட்டுச்சுன்னா நமக்கு பொறுப்பல்ல.
ஆ தள்ளி இருக்கு சொல்லி போற. ஏய் தள்ளி போ. ஆமா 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 ஆமா.
அந்த மாதிரி கத்தி புடிச்சு சுத்துற மாதிரி எப்படின்னு ஏய் தலைவர்கள்
ஆ ஆ ஆ என்னடா?
எப்படி நம்மளே மாதிரி.
ஏய் ஏண்டா?
ஏங்க என்னதுங்க கத்தி கையில புடிச்சுக்கிட்டு சுத்துறேன் பாரு.
ஏய் கத்தி. ஆமா ஆமா.
கத்தி புடிச்சு எப்படி சுத்துறேன்? இன்னொரு மாட்டுல சுத்துவனே, கத்தியோ சுத்துனா அடே சாமி.
எப்படி எங்க சுத்த? ஆ ஏ தார் ரோட்டுக்கு பிறந்தவனே, டேய் வேகத்தடைக்கு பிறந்தவனே, இங்க வாடா. ஏண்டா ஏய் ஏண்டா இங்க பாரு, இது ஒரு சண்டையாடா? ஏண்டா இது சண்டையா? நீ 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 மேநாட்டு காளி மன்னனா? யார்
ஆயா எப்படி ஆயா சுத்துறது கத்தி?
ஐயோ ஜொலி ஜொலிச்சு எடுக்கிற, ஜொலி ஜொலிச்சு எடுக்கிற.
எப்படி என்னை மாதிரி யாரையும் சுத்துவாங்களா? சுத்த மாட்டாங்கல்ல.
ஆ ஐயையோ
ஜொலிச்சு எடுப்பேன் கத்தி சுத்துறதுல.
போதும். நீங்க யாரு? நீங்க யாருப்பா? கடுப்பு. ஏய் ஏய்
ஏய் நீ சொல்ல மாட்டியா?
கோபம்
ஏய்
ஏய்
கோபத்தை உண்டாக்காதுங்க.
ஏண்டா யாரா நீ?
போது போது இப்படி சேர்த்தா ஏங்க காளி மண்ணுங்க.
எதுக்கு வந்த?
நான் வந்தனா அருவா இருக்குன்னு சண்டைக்கு சண்டைக்கு வந்திருக்கு உங்களோட.
எதுக்கு? யாரா? எதுக்கு? யாருகிட்ட?
எதனால சண்டைக்கு வர?
எங்களோட யாருன்னு தெரியுமா?
இருங்க, நீங்க வேற. எதனால சண்டைக்கு வர? இரு பச்சை.
என்னது உன் மச்சானா?
ஏங்க பச்சை பச்சை மூஞ்சிக்க சொன்னா அதான் பச்சைனே.
ஆ சரி, சண்டை சண்டைக்கு தானே வந்த, வாடா.
இரு மஞ்சள் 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 போட்டிருக்கீல்ல. ஏங்க இருங்க, அடிக்காம சண்டைக்கு வந்த இருங்க. எதுக்காண்டி வந்த சண்டைக்கு? ஏங்க இந்த கோட்டை தாண்டி நானும் வரமாட்டேன், நீங்களும் வரக்கூடாது.
சரி.
டேய் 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 டேய், அட வேகத்தடைக்கு பிறதானே பெண்கள் ஆடக்கூடிய சண்டைடா இது. ஏண்டா கோடு போட்டுக்கிட்டு ஒரு சண்டையாடா?
அப்படியா?
ஒரு வீரன்னா எப்படி போகணும்?
எப்படி
காட்டுறா உன் புஜ பலத்தை காட்டுறா.
காட்டுவோம் பாரு. அடே சாமி,
ஐயோ இருக்கிற மாதிரியே தான்.
பொங்க வெட்டி
என்ன பாத்தியா?
இல்லைங்க.
ஐயோ
யாரு?
வாங்க சண்டைக்கு வாங்க. சண்டைக்கு தானே வந்திருக்கீங்க.
சண் சண்டைக்கு தானே வந்த?
என் வீரதங்கள் வளர்த்த பணி அடிச்சு கொண்டுட்டீங்க.
அதை சொல்லு.
எதுக்கு அடிச்சு கொண்டீங்க? ஏங்க இங்கிட்டு வாங்க.
நீ வா.
ஏங்க என் வீரதங்கள் வளர்த்த பணியை கொண்டுட்டீங்க. அதுக்கு எத்தனை அறிவு? அஞ்சு அறிவு. உங்களுக்கு ஆறு. எப்படிங்க ஆறு?
சரி, அந்த பண்ணி இருறா இருறா.
சரியா? அதுக்கு அஞ்சு அறிவு என்னமோ தெரியாம வந்துருச்சு காட்டுச்சு.
ஏய், அந்த பண்ணிக்கு அஞ்சறிவு, உனக்கு?
சரி, எனக்கு அறிவு இருக்குதா?
ஆ
அறிவு இருந்தா ஏன் அவன் இங்கே வந்துருக்கிறான் பாவம்? இல்லாம தானே வந்து மாட்டிக்கிட்டு முழிக்கிறான் பாவம்.
அத சொல்லு தம்பி, நீ கட்டி வைக்க வேண்டியதானே பண்ணிய?
ஆ
எங்க அது என்னமோ பாவ பாசி எடுத்துருச்சு, காட்டுல வந்து மேய்ச்சிருச்சு.
ஆ
அது எதுக்கு அடிச்சு கொண்டீங்க?
கட்டி வைக்க வேண்டியதானே, நீ நல்ல மனுஷன்.
ஏங்க நல்ல மனுஷன், நீங்க நல்ல மனுஷன், எதுக்கு அடிச்சு கொண்டீங்க? யாரு?
இந்தா வந்ததுனால தான்டா அடிச்சு கொண்டா.
இருங்க, யாரு?
ஏய்
இல்ல இல்லைங்க, நீங்க அங்கிட்டு போங்க.
ஐயா
எங்க சண்டைக்கு வாருங்க. சண்டைக்கு வரணுமா?
சண்டைக்கு வாடா, வா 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 வா
ஆ
வாடா. எப்பதான் சண்டைக்கு வர?
நாளைக்கு யார் நாடகம்?
நாளைக்கா ஏன் நடந்தேன்?
சரி.
சரி. ஆ தேவர்களே, நெல்லிவாழ்ட்டு ஆளக்கூடிய அத்தாபிள்ளை என்பவன்.